வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கான பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். நம்ம எப்பயும் பண்ற கடலைப்பருப்பு தேங்காய் பாயசத்தையே ஒரு டிஃபரெண்டா பண்ண போறோம். இந்த பாயசம் சூடா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், ஆறி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு கூலா சாப்பிட்டோம்னா அதோட சூப்பரா இருக்கும். எப்பயும் நம்ம பண்ற மாதிரி கடலை பருப்பை வேக வச்சு பாயசம் பண்ணோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஆனா நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய இந்த பாயசம் வந்து ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். இது எல்லா ஏஜ் குரூப் பீப்புளுக்குமே ரொம்ப பிடிக்கும். வெல்லம் சேர்த்து பண்றதுனால ஆரோக்கியமாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த டேஸ்டியான கடலைப்பருப்பு தேங்காய் பாயசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அதாவது சின்ன கப்ல நான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த கடலைப்பருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு பாருங்க, நல்லா வாசனையும் வருது, லேசா கலரும் மாறி இருக்கு. கடலைப்பருப்பு அளந்து எடுத்து அதே கப்ல ஒரு கப்பு தேங்காய் துருவல், 4 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒண்ணு மட்டும்தான் சேர்க்கணும், அதிகமா சேர்த்துடக்கூடாது. தேங்காய் வந்து ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, அதுல இருக்கிற ஈரம் குறைஞ்சா போதும். பாருங்க, எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா சூடு ஆறியாச்சு. இப்ப இது மிக்சி ஜார்ல போட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு பேஸ்டா அரைச்சி எடுத்துப்போம். நம்ம கடலைப்பருப்பு அளந்தோம் இல்லையா, அதே கப்ல 2 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு, நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கடாயில நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்துப்போம். அதாவது ஒரு 150 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கிறேன். இதில் நம்ம கடலை பருப்பு தேங்காய் வறுத்தோம் இல்லையா, அதை வந்து அரைச்சிருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா கலந்து இதையும் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது நல்லா கொதிச்சு கடலைப்பருப்போட பச்சை வாசனை போகணும். நடுவில் நடுவில் இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணும். கடலைப்பருப்பு வேக வேக கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். ஒரு 5 நிமிஷத்துல பாருங்க இந்த அளவுக்கு திக்கா இருக்கு. நல்லா கொதிச்சு வந்தாச்சு. கடலைப்பருப்போட பச்சை வாசனை போய் நல்லா வெந்திருக்கு. நல்லா திக்காயாச்சு பாருங்க. நம்ம கொதிக்க வச்சு வச்சிருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இது ஃபில்டர் பண்ணி சேர்த்துட்டோம்னா இதுல ஏதாவது தூசி எதுவும் இருந்தா கூட நமக்கு இதுல தங்கிடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து நான் ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு 2 கப்பு வெல்லம் சேர்த்திருக்கேன். ஸ்வீட் கூட வேணும் அப்படின்னா 2.5 கப்பு கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா இது கொதிச்சு வரட்டும். நம்ம வெல்லம் சேர்த்ததுனால நல்ல ஒரு நிறம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துப்போம்.
பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சியும் பாருங்க பர்ஃபெக்டா இருக்கு. கலரும் வந்து அழகா இருக்கு. வெல்லத்தோட கலர், இந்த குங்குமப்பூவோட கலர் ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன பீஸ் வந்து பச்சை கற்பூரம் பாருங்க, இந்த அளவு தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கணும். விரல் அப்படி நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டோம்னா பவுடர் ஆயிடும். இந்த மாதிரி இதை தூவி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாயசத்துக்கு நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யில வறுத்து போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில கொஞ்சம் முந்திரி பாதாம் பொடி பொடியா கட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் திராட்சையும் சேர்த்திருக்கேன். இந்த எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம பாயசத்துல சேர்த்துருவோம். தேங்காய் கடலைப்பருப்பு பாயசம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயாச்சு. இப்போ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு தேங்காய் பாயசம் சுவாமிக்கும் நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி எவ்வளோ க்ரீமியா வந்திருக்கு பாருங்க. நிஜமாவே இதை சில்லுன்னு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஒரு ஃபீலாவே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அட்டகாசமா இருக்கு. கிரீம் மாதிரி தானாவே உள்ள போயிடுது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வெல்லம் எல்லாமே கரெக்டா இருக்கு. கடலைப்பருப்பையும் தேங்காயும் அரைச்சி சேர்த்தா கூட சின்ன சின்ன கிரானுவல்ஸ் அதுல இருக்கு. அது வெந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. முந்திரி பாதாம் எல்லாத்தையும் பொடி பொடியா கட் பண்ணி நெய்யில வறுத்து சேர்த்திருக்கோம். அதுவும் நல்ல ஒரு கிரன்ச்சியா நல்ல வாசனையா சூப்பரா இருக்கு. நமக்கு வேணும்னா கடைசியா நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்தோம் இல்லையா, அப்பயே தேங்காய் வந்து பல்லு பல்லா கட் பண்ணி அதையும் நல்லா நெய்யில வறுத்து நம்ம சேர்த்து போட்டோம்னா அதுவும் நல்லா இருக்கும். தேங்காய் அரைச்சி சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால தேங்காய் பாலோ இல்ல நம்ம சாதாரண பாலோ எதுவுமே விட வேண்டியது இல்லை. பண்றதும் ஈஸியா இருக்கும், ரொம்ப குவிக்காவும் ஆயிடும். வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமைக்கு இந்த மெத்தட்ல கடலைப்பருப்பு தேங்காய் பாயசம் நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா அமையும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.